Hi guys, welcome to Info Crew. உங்களுக்கு கடலுக்குள்ளே போய் சுற்றி பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக? இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கடலுக்குள்ளே போய் எப்படி சுற்றி பார்க்க முடியும்? அதுக்கு தான் இருக்கவே இருக்குது நீர்முழ்கி கப்பல். என்னது நீர்முழ்கி கப்பலா? அது போர்க்கப்பல்னு தானே பல பேருக்கு தெரியும். இல்லைங்க, அதில் போயும் கடலுக்கடியில் சுற்றி பார்க்கலாம். அதில் ஃபேமஸான அஞ்சு இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அஞ்சாவது இடத்துல இருக்கிற சுற்றுலா நீர்முழ்கி கப்பல் ஸ்பெயினில் இருக்கிற K two fifty tourist submarine. நான்காவது இடத்துல மாலதீவ்ஸில் இருக்கிற deep flight super Falcon three S அப்படிங்கிற நீர்முழ்கி கப்பல். மூணாவது இடத்துல இஸ்ரேலில் இருக்கிற தி எல்லோ சப்மரைன். ரெண்டாவது இடத்துல எகிப்தில் இருக்கிற சிந்த்பாத் சப்மரைன். முதல் இடத்துல இருக்கிற ரொம்ப ஃபேமஸான சுற்றுலா நீர்முழ்கி கப்பலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை லைக் பண்ணிடுங்க. முதல் இடத்துல இருக்கிற சுற்றுலா நீர்முழ்கி கப்பல் அமெரிக்காவில் ஹவாய்ங்கிற இடத்துல இருக்கிற அட்லாண்டிஸ் சப்மரைன். இதில் எந்த நீர்முழ்கி கப்பலில் போகணுன்னு ஆசைப்படுறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். டடா பாய்.